ஹாய் மக்களே, இந்த வீடியோ கொஞ்சம் சீரியஸான அதே மாதிரி ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. ஸோ வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். அண்ட் மெயினாக சுவாமிநாதன் ஹேட்டர்ஸ் வந்து இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இந்த வீடியோவை வந்து முழுசாக வந்து பாருங்கள். ஏன்னா உங்களுக்கான மிகப்பெரிய டவுட்டுக்கான வே விடை வந்து இந்த வீடியோவில் வந்து கிடைச்சிரும். என்ன அப்படின்னா, நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வீடியோஸ் இந்த சுவாமிநாதன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டால் அதில் வந்து இவர் ஒரு பிளே பாய் பிளே பாய் வந்து பல பெண்களை வந்து ஏமாற்றிட்டாரு, பாவம் இந்த தெலுங்கு பொண்ணு என்ன பண்ணுதோ தெரியல, அதை வந்து ஃபுல்லாக ஏமாற்றி விட்டுட்டு வந்துட்டான் அப்படி இப்படின்ட்டு வந்து இந்த மாதிரி நெக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது, பார்த்துருக்கேன் நான். அதேமாதிரி நம்ம சேனல்லையே வந்து நம்ம வீடியோஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளே பாய் சுவாமிநாதன் பற்றி ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் போதும், பிளே பாய் பிளே பாய் அப்படின்னு சொல்லி கமெண்ட் வரும். நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பிளாக்கே நான் பண்ணிட்டேன். ரெண்டு மூணு கமெண்ட் வந்தங்காட்டியுமே நான் பிளாக் வந்து பண்ணிட்டேன். அப்படி இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெலுங்கு சீரியல் he Telugu heroine வந்து ஏமாத்திட்டாரு ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிங்கிற அந்த கமெண்ட்டும் நான் என்னுடைய சேனல்லையும் பார்த்துருக்கேன். இன்னும் வேற சோசியல் மீடியாக்கள்லையும் சுவாமிநாதன் பற்றி அந்த வீடியோஸில் நீங்கள் பாருங்களேன், கீழே அந்த வீடியோஸில் வந்து நீங்கள் எந்த வீடியோஸாக வந்தாலும் எடுத்து பாருங்க, அதில் கண்டிப்பாக இப்படி ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். ஸோ நானும் அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், யாரா அந்த தெலுங்கு ஹீரோயின், எதுக்குடா அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ விஜய் டிவியில் வந்து சிந்து பைரவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அதில் அந்த ஒரு ஹீரோயின் வந்து சிந்து இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலையாளத்துலேயே மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிநாதன் வந்து அவங்களுக்கு அவங்க கூட சேர்ந்து பேரா ஒரு மலையாள சீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம எப்படி இந்த மகாநதி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா காவேரியும் விஜய் சுவாமிநாதனையும் வந்து வச்சு வந்து பேசுகிறோம், love ஸ்டேட்டஸ் போடுறாங்க, எல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஃபேமஸாக இருந்திருக்காங்களோ அப்போ அந்த சீரியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து அதர் லாங்குவேஜஸ் எல்லாம் ரொம்பவே வந்து ஃபேம ஃபேமஸ் வந்து ஆயிருக்காங்க தெலுங்கு மலையாளத்தில் எல்லாமே. அதேமாதிரி தமிழ்லேயும் ஒரு சில அளவுக்கு வந்து ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. இந்த சிந்து அந்த கேரக்டரும் நம்ம விஜயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காவேரி விஜய் மாதிரி அப்போ அவங்களும் அவங்க அந்த பேர் வந்து இதாகிருக்கு. ஸோ அவங்கள தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது பண்ணியிருக்காங்க. அப்பவும் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா love பண்ணுறாங்க அப்படிங்கிற வதந்தி வந்து அப்பயும் போயிட்டு இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ காவேரி கூட எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் அப்பயும் வந்து நிறைய இவங்க கூட வந்து விருது வழங்கும் விழாவுக்கு அந்த இது போகிறது, இந்த மாதிரி அவுட்டோர் ஷூட்டு, இந்த மாதிரி எங்கேயாச்சும் போகிறது, இது எல்லாமே ஒரு ஃப்ரெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஆனால் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள் தான் இருக்காங்க இல்லையா, அதை வந்து love னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் இவர் வந்து தமிழ் சீரியலுக்கு இந்த மகாநதிக்கு வந்து வந்துட்டார். ஸோ வந்ததங்காட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அந்த சீரியல் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கை கழுவி விட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டாங்க. அந்த சீரியல் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் காற்றுக்கென்ன வேலி, காற்றுக்கென்ன வேலியில் பிரியங்கா கூட வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாரு, அது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இப்போ எப்படி இந்த ஜோடி மாதிரியே அப்போ அந்த பிரியங்கா அண்ட் சுவாமியோட ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ். ஸோ அவங்க கூடயும் அந்த ஜோடியும் வந்து சூப்பரான ஒரு ஹிட் பேரா. ஸோ இதை வந்து தான் இந்த எல்லாத்தையுமே வச்சு இவங்க எல்லாமே ரெண்டு பேர்த்தையும் வந்து love பண்ணியிருக்காரு, love பண்ணி வந்து ஏமாத்திட்டாரு சுவாமிநாதன் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நினச்சிட்டு வந்து தப்பு தப்பாக சோசியல் மீடியாக்களில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதா வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேட்ரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிநாதன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்கிறேன், அவர் மேலே வந்து கண்டிப்பாக வந்து தப்பு இல்லை. மக்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பாக புரிஞ்சிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறாங்க அப்படின்னா அப்கோர்ஸ் வந்து அதோட சேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஆக்டருமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸாக தான், க்ளோஸானா ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருப்பாங்க. இன்ன வரைக்குமே வந்து பிரியங்காவும் சுவாமிநாதனும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் இருக்காங்க. ஸோ பிரியங்கா எங்கேயாச்சும் வந்து சொல்லியிருக்காங்களா என்ன சுவாமிநாதன் வந்து ஏமாத்திட்டாரு, இது பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாங்கன்னு? அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸு இப்போ தானப்பா இன்னமே ஒரு நல்ல ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு பேசிட்டு எல்லாமே இருக்காங்க. ஸோ மக்கள் வந்து சீரியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிக்கிறாங்கன்னா ஒரு சீரியலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியலாக மட்டுமே பார்க்கணும். அதை ரியல் ரியலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்கூடாது. ஃபஸ்ட்டு அந்த மலையாளம் சீரியலில் இருக்கும்போது அந்த ஹீரோயின் வச்சு இவங்க love பண்ணுறாங்க, இவங்க பேர் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி கொண்டாடினது. அதுக்கப்புறம் காற்றுக்கு என்ன வேலி கேவி வந்தங்காட்டியும் அப்போ பிரியங்கா விஜய் பேர் சுவாமி பேர் வந்து சூப்பராக இருக்குது, இவங்க ரியல் லைஃப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகிட்டு வந்து ஒன்றா இருக்கணும், கேவி ஃபேன் கேவி ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு கேவி love அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ ஒரு ஃபேன் பேஜ் இது பண்ணி அப்போ கிரியேட் பண்ணிருந்தாங்க. ஸோ அதோட தான் விட்டிங்களா. அதுக்கப்புறம் இப்போ மகாநதி வந்தங்காட்டியும் அவங்க பிரியங்காவை விட்டுட்டு இல்லை காவேரி தான் விஜய்க்கு வந்து சூப்பரான பேர், பெஸ்ட்டு பேர், இவங்க தான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச்சு, இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் ஒன்றா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை எடுத்துக்கிறது. அதாவது அப்பப்போ யார் எந்த சீரியலில் நடிக்கிறாங்களோ அப்போ அதை வச்சு இவங்களா ஒரு இது கிரியேட் பண்ணி இவங்கள love பண்ணுறாங்க, இவங்கள கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளையை கிளப்பி விட்டுறாங்க. அது அவங்களோட ஆக்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரலாக இப்போ love ரொமான்ஸ் சீன்லாம் வருதா அதை வந்து ஆக்டிங்காக அவங்களோட பெஸ்ட் ஆக்டிங் வந்து கொடுக்குறாங்க. அதை வச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து love தான், இவங்க உண்மையாலுமே love பண்ணுறாங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து ஒரு சுத்த முட்டாள்தனமாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் கமெண்ட் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி விஜய் ரொம்ப பிடிக்கும், அதே சைடு வந்து காவேரியும் பிடிக்கும். இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தி வந்து வீக்காவா பிடிக்குமா அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து மேட்ரு கிடையாது. எனக்கு சுவாமி விஜயை தனியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பிடிக்கும், காவேரியை அதேமாரி வந்து தனியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லட்சுமி பிரியாவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிக்கும். ஸோ இப்படி தனித்தனியாக ரெண்டு பேரையுமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பிடிக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இவங்க ரெண்டு பேரும் பிடிக்கிறதுனால இவங்க வந்து love பண்ணணும், மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லூஸ் மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேச மாட்டேன். அது அவங்களோட பர்சனல், அது அவங்களோட விருப்பம். ஸோ அதை வச்சுட்டு அதே மாதிரி இதெல்லாம் வச்சுட்டு அவங்க வந்து அவங்க ஃபோட்டோவுக்கு லைக் பண்ணுறது, இது பண்ணுறது, இதெல்லாம் வச்சு love தான் அவங்க love பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தப்பாக வந்து அசம்ஷன் பண்ணக்கூடாது. நம்ம நான் நார்மல் லைஃப்பில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோட்டோ போட்டால் அதெல்லாம் நம்ம வந்து லைக் பண்ண மாட்டோமா, ஷேர் பண்ண மாட்டோமா, அதெல்லாம் கமெண்ட் பண்ண மாட்டோமா? அதே மாதிரி தாங்க அவங்களும். அவங்க மட்டும் ஏன் ஒரு கோ ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு லைக் போட்டாவோ இது பண்ணாவோ அவங்க love பண்ணுறாங்க, எங்கேயாவது சேர்ந்து போனால் love பண்ணுறாங்க, எப்படி எது பண்ணாலும் அவங்க வந்து love பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களாக ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நினச்சிக்கிறீங்க. ஸோ அவங்க மனசில் அவங்க நான் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க, அது அவங்களுக்கு தான் தெரியும். மக்களாகிய நாம் வந்து இங்கே இருக்கோம், அவங்க அங்கே இருக்காங்க. ஸோ அதை வச்சுட்டு நம்ம வந்து தப்பாக எதுவும் வந்து ஒருத்தங்க மேலே வந்து பழி போடக்கூடாது. ஸோ சுவாமி விஜயை பற்றி நிறைய கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நிறைய பேர் வந்து ஹேட்டர்ஸ் வந்து தப்பாக வந்து கமெண்ட் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த ஹேட்டர்ஸ்க்கெலாம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து திட்டுறது, உங்களோட கோபம் காட்டுறது எல்லாத்தையும் நீங்கள் காட்டணும் அப்படின்னா மக்கள் மேலே வந்து காட்டுங்க, சரிங்களா? மக்கள் தான் வந்து அந்த மாதிரி வந்து கிரியேட் பண்ணிடுறாங்க. இப்போ Vika love, Vika fans, Vika love, Vika marriage அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தான் கிரியேட் பண்ணுறாங்க. அவங்க வந்து எதுவுமே வந்து சொல்கிறதில்ல. அவங்க அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி நடிக்க தான் போவாங்க. இப்போ இவங்களே காவேரி கூட மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நடிக்கணும், இதுதான் இது பண்ணணும், இவங்க கூடயே தான் எல்லா சீரியல் எல்லாம் இது பண்ணணும் அப்படின்ட்டு வந்து இது யாருமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவும் மாட்டாங்க. யாரும் சீரியல் அப்படி டைரெக்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ண மாட்டாங்க. ஸோ அடுத்த சீரியல் இதை விட்டுட்டு அடுத்த சீரியலுக்கு போனால் காவேரி ஏமாற்றிட்டாரு, காவேரியும் ஏமாற்றிட்டாரு, இது வரைக்கும் எத்தனை பேர்த்த ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் வந்து பேசுவாங்க. மக்கள் ஒரு இது பேசுறதுக்கு முன்னாடி வந்து நூறு ஒரு டைமுக்கு நூறு தடவை ஏன்னா யோசித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசுங்க. என்னதான் செலிப்ரிட்டியாக இருந்தாலும் அவங்களும் நார்மல் நம்மள மாதிரி வந்து மக்கள் தான். ஸோ அவங்க மேலே வந்து வீண் பழியை வந்து போடாதீங்க. சுவாமி விஜய் வந்து அந்த மாதிரியான ஒரு கேரக்டரும் இல்லை. அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ஒரு சினி ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து அரசியல் இதில் சினி சினி ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா சகஜதான். ஒருத்தவங்க கூட பழகுறாங்க, ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம வந்து அவங்க தப்பானவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ண கூடாது. ஸோ தயவு செஞ்சு யாரும் வந்து அப்படி வந்து தப்பாக பேசாதீங்க. ஒருத்தங்க அவங்களா இப்போ வந்து பிரியங்கா இருக்காங்களா, அந்த ஃபஸ்ட்டு சீரியலில் நடிச்ச ஹீரோயின் இருக்காங்களா, இல்லை காவேரி இருக்காங்களா, அவங்களா வந்து நாங்கள் love பண்ணோம், இப்போ இதாகிட்டாரு, அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேறவங்களோட வந்து இருக்காரு அப்படின்னு சொன்னால் மட்டும் அதுதான் வந்து தப்பு. பட் அவங்களாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருக்காங்க. ஸோ அப்படிங்கும் போது நீங்களாக ஒரு இது க்ரியேட் பண்ணி நீங்களாக ஒரு வதந்தியை கிளப்பாதீங்க மக்களே. ஸோ அதுதான் நான் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறேன். ஸோ சுவாமி விஜய் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட சப்போர்ட் வந்து சுவாமிக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.